வணக்கம். 11 மணி செய்திகளை வழங்குவதற்காக நான் லாவண்யா ஸ்ரீராம். தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். திமுக கூட்டணியில் மதுரை திண்டுக்கல் தொகுதியில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் போட்டி. கடந்த முறை வென்ற கோவை தொகுதிக்கு பதிலாக இந்த முறை திண்டுக்கல்லில் போட்டியிடுகிறது.
அதிலே ஒன்று மதுரை, இரண்டாவது திண்டுக்கல் என்கிற இரண்டு தொகுதிகளில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி போட்டியிடுவது என்று தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது, உடன்பாடு ஏற்பட்டிருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன்.
1,36,00,000 சொத்து குவித்ததாக தொடரப்பட்ட வழக்கில் பொன்முடி விடுவிக்கப்பட்டதற்கு எதிரான வழக்கு உயர்நீதிமன்ற நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் முன்பு இன்று முதல் இறுதி விசாரணை. சட்டப்பேரவை செயலாளருடன் சபாநாயகர் அப்பாவு ஆலோசனை. 3 ஆண்டுகள் சிறை தண்டனை நிறுத்தி வைக்கப்பட்ட நிலையில் பொன்முடிக்கு MLA பதவியை வழங்குவது குறித்து விவாதித்ததாக தகவல். சென்னை மைசூரு இடையே மேலும் ஒரு வந்தே பாரத் ரயில் சேவை தொடக்கம். 85,000 கோடி ரூபாய் மதிப்பிலான ரயில்வே திட்டங்களை தொடங்கி வைத்த பிரதமர் நரேந்திர மோடி. தமிழகம் முழுவதும் இன்று அதிமுக மனித சங்கிலி போராட்டம். போதைப் பொருளை கட்டுப்படுத்துவதில் திமுக அரசு தோல்வியடைந்து விட்டதாக குற்றச்சாட்டு. நாடாளுமன்ற தேர்தலை முன்னிட்டு வரும் 15ஆம் தேதி மீண்டும் தமிழ்நாடு வருகிறார் பிரதமர் மோடி. கன்னியாகுமரி, கோவை, சேலத்தில் பிரம்மாண்ட பேரணி நடத்த திட்டம். எம்ஜிஆரின் சத்துணவு திட்டத்தை பிச்சை என விமர்சித்த முரசொலி மாறனை திமுகவினர் கேள்வி கேட்காதது ஏன்? மகளிர் உரிமை தொகையை பிச்சை என தான் விமர்சித்த விவகாரத்தில் குஷ்பு பதிலடி. குடியுரிமை திருத்தச் சட்டத்தை நாடு முழுவதும் அமல்படுத்தியது மத்திய அரசு. இந்திய வம்சாவளியைச் சேர்ந்தவர்கள், இந்திய குடியுரிமை பெற்றவரை திருமணம் செய்தவர்கள் விண்ணப்பிக்கலாம் என அறிவிப்பு. இஸ்லாமியர்கள் இலங்கை தமிழர்களை வஞ்சிக்க குடியுரிமை திருத்தச் சட்டம் அமலாகி இருப்பதாக முதலமைச்சர் ஸ்டாலின் குற்றச்சாட்டு. அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி, தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் உள்ளிட்டோரும் கண்டனம். பரந்தூரில் விமான நிலையத்திற்காக பொடவூரை தொடர்ந்து சிறுவள்ளூர் கிராமத்தில் நிலம் எடுக்க அறிவிக்கை. 1,75,000 சதுர மீட்டர் நிலத்தை கையகப்படுத்த திட்டம்.
மக்களவைத் தேர்தலில் பாஜகவுடன் கூட்டணி அமைத்து போட்டி என அறிவித்த டிடிவி தினகரன் குக்கர் சின்னத்தில் தான் போட்டி போவதாகவும் திட்டம்.
தமிழ்நாட்டிலும் ஒரு சிறப்பான வெற்றியை பாஜகவிற்கு பெற்றுத் தருவதற்கு நான் பலமுறை சொன்னது போல அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் ஒரு அணிலை போல உதவிகரமாக இருக்கும்.
விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி ரயில் நிலையத்தில் சிக்னல் கோளாறு. சென்னை நோக்கி வந்த 15 ரயில்கள் 1 மணி நேரம் தாமதம். குழந்தைகளின் ஆபாச படங்களை பார்ப்பது குற்றமல்ல என கூறிய உயர்நீதிமன்ற நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷுக்கு உச்சநீதிமன்றம் கண்டனம். ஆனந்த் வெங்கடேஷ் கூறியது கொடுமையானது என்றும் தலைமை நீதிபதி சந்திரசூட் காட்டம். கோவை காமாட்சிபுரி ஆதீனம் சிவலிங்கேஸ்வர சுவாமிகள் காலமானார். மூச்சு திணறல் காரணமாக மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்லும் வழியில் உயிர் பிரிந்தது. திமுக கூட்டணியில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிக்கு நாகை, திருப்பூர் தொகுதிகள் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கின்றன. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். திமுக தனது கூட்டணி கட்சிகளுடனான தொகுதி பங்கீட்டு பேச்சுவார்த்தையில் இறுதிக்கட்டத்தை எட்டியிருக்கும் நிலையில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியுடன் கூட்டணி உடன்பாடு ஏற்பட்ட நிலையில் நாகை, திருப்பூர் ஆகிய தொகுதிகள் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கு ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். முன்னதாக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கு மதுரை, திண்டுக்கல் ஆகிய தொகுதிகள் ஒதுக்கப்பட்டிருந்த நிலையில் தற்போது இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிக்கு நாகை, திருப்பூர் தொகுதிகள் ஒதுக்கப்பட்டிருக்கின்றன. இது தொடர்பான விவரங்களுடன் செய்தியாளர் கோகுல் இணைந்திருக்கிறார். கோகுல், விவரங்களை பதிவு செய்யலாம்.
இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிக்கு தற்பொழுது தொகுதி உடன்பாடானது கையெழுத்தாயிருக்கிறது. ஏற்கனவே மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு தொகுதி ஒதுக்கப்பட்ட நிலையில் திண்டுக்கல், மதுரை என்ற இரண்டு தொகுதிகள் ஒப்பந்தம் கையெழுத்தான நிலையில் தற்போது இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிக்கும் இரண்டு தொகுதி ஒப்பந்தமானது கையெழுத்தாயிருக்கிறது. குறிப்பாக ஏற்கனவே கடந்த முறை போட்டியிட்ட நாகப்பட்டினம் மற்றும் திருப்பூர் உள்ளிட்ட இரண்டு தொகுதிகளை மீண்டும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிக்கு ஒதுக்கியிருப்பதாக தகவல் வெளியாகிறது. சற்று நேரத்தில் செய்தியாளர்களை முத்தரசன், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியுடைய மாநில செயலர் முத்தரசன் சந்தித்து அந்த அறிவிப்பை வெளியிட இருக்கிறார். முதலமைச்சரோடு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினர் சந்தித்து பேசி இந்த இரண்டு தொகுதிக்கான உடன்பாடோடு அடுத்த கட்டமாக தேர்தல் பணிகள் குறித்து சிறிது நேரம் பேசியதாக ஏற்கனவே தலைவர்கள் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு தொகுதியானது ஒரு தொகுதி கடந்த முறை போட்டியிட்ட கோயம்புத்தூர் தொகுதி மாறிய நிலையில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிக்கு அதே தொகுதிகள் மீண்டும் வழங்கப்பட வாய்ப்பு இருப்பதாகவும் கூறப்படுகிறது. இன்னும் சற்று நேரத்துல ஒப்பந்தம் கையெழுத்தான நிலையில் செய்தியாளர் சந்திப்பும் நடைபெற இருக்கிறது. இந்த கூட்டணியை பொறுத்தளவு, திமுக கூட்டணியை பொறுத்தளவு ஏற்கனவே விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு 2 தொகுதிகளும், அதே போல இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்குக்கும் கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சிக்கும் தொகுதிகள் அறிவித்திருந்த நிலையில இன்றைய தினம் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி மற்றும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியோடு இந்த உடன்பாடு ஒப்பந்தமானது கையெழுத்தாயிருக்கிறது. இன்னும் அதாவது இன்று மாலையோ நாளையோ மதிமுகவோடு அந்த தொகுதி உடன்பாடு ஒப்பந்தமானது கையெழுத்தாக வாய்ப்பு இருப்பதாகவும் கூறப்படுகிறது. மதிமுகவிற்கு ஒரே ஒரு தொகுதி ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அந்த தொகுதியும் ஏற்கனவே கூட்டணி கட்சியிடம், அதாவது காங்கிரஸ் கட்சி ஏற்கனவே வெற்றி பெற்ற தொகுதியான திருச்சி தொகுதியை மதிமுக ஒதுக்குமாறு வலியுறுத்துவதால் அவர்களிடையே ஒரு இழுபறி இருப்பதால் காங்கிரஸ் கட்சிக்கு அந்த 9 தொகுதிகளையும் அடையாளம் காணப்பட்டு அது ஒரு இறுதியான ஒரு உடன்பாடு எட்டப்பட்ட நிலையில மதிமுகவுக்கு கையெழுத்தாக இருப்பதாகவும் கூறப்படுகிறது. இன்று மாலை அல்லது நாளைய தினம் மதிமுகவிற்கான உடன்பாடு எட்டப்பட இருக்கிறது. அதன் பின்னர் காங்கிரஸ் கட்சியோடு திமுக வந்து எந்தெந்த தொகுதிகள் ஏற்கனவே 9 தொகுதி தமிழகத்தில் ஒதுக்கப்பட்டிருக்கிறது, ஒரு தொகுதி புதுச்சேரியில் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அந்த 9 தொகுதி எந்தெந்த தொகுதி என்ற ஒரு பேச்சுவார்த்தை தொடர்ந்து நடைபெறக்கூடிய நிலையில திமுக ஏற்கனவே வென்றிருக்க சில தொகுதிகளை விட்டுத்தர தயாராக இருக்கிறது. காங்கிரஸ் கட்சி ஏற்கனவே வென்ற தொகுதிகளை சில தொகுதிகளை திமுக இந்த முறை கூட்டணி கட்சிகளுக்கும் திமுகவும் போட்டியிட இருப்பதால் அதற்கான பேச்சுவார்த்தை ஒரு இழுபறி இருப்பதாக கூறப்படுகிறது. இன்னும் ஓரிரு நாட்கள்ல திமுக கூட்டணியில ஒரு முழுமையான தொகுதி பங்கீடு உடன்பாடானது எந்தெந்த தொகுதி என்ற உடன்பாடானது கையெழுத்தாக இருக்கிறது. இன்று மாலை அல்லது நாளை மதிமுகவிற்கும் அடுத்த கட்டமாக காங்கிரஸ் கட்சிக்கும் இந்த உடன்பாடு எட்டப்பட இருக்கிறது. தற்பொழுது இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிக்கு இந்த உடன்பாடு கையெழுத்தாகி இன்னும் சற்று நேரத்துல இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியுடைய மாநில செயலர் முத்தரசன் வந்து செய்தியாளர் சந்திப்பின் போது அந்த உடன்பாடு குறித்து விளக்க இருக்கிறார்.
கோகுல், தற்போதைய விவரங்களுக்கு நன்றி. போதைப் பொருட்களை திமுக அரசு கட்டுப்படுத்த தவறிவிட்டதாக கூறி தமிழ்நாடு முழுவதும் இன்று அதிமுக மனித சங்கிலி போராட்டம் நடத்துகிறது.
பத்திரிகையாளர்களை சந்திக்கின்ற பொழுதும் சரி, தமிழகத்தில்
மயிலாப்பூரில் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி செய்தியாளர்களை சந்திக்கிறார். நேரலையில் பார்க்கலாம்.
நடமாட்டம் அதிகரித்து போதைப்பொருள் விற்பனை எங்கே பார்த்தாலும் நடைபெற்று வருகிறது. இதை இந்த விடியா திமுக அரசு தடுத்து நிறுத்த வேண்டும் என்று நான் பலமுறை வலியுறுத்தியிருக்கின்றேன். ஆனால் இந்த விடியா திமுக அரசு, திரு ஸ்டாலின் தலைமையில் இருக்கின்ற அரசு இதற்கு எந்தவித நடவடிக்கையும் எடுக்காத காரணத்தினாலே இன்றைக்கு தமிழகத்தில் போதைப் பொருள் நடமாட்டம் அதிகரித்து இன்றைக்கு மொத்த போதைப் பொருள் விற்பனை மையமாக தமிழகம் திகழ்ந்து கொண்டிருக்கின்றது.